Success success success.
என்னடா சக்சஸ்? எதுக்குடா சக்சஸ்? யாருக்குடா சக்சஸ்?
என்னுடைய முயற்சிக்கு சக்சஸ், என்னுடைய பிளானுக்கு சக்சஸ்.
என்னடா உன் பிளான்?
Master plan. அங்க பார், ஐயோ நிற குடம் தழும்ப தழும்ப போகுது பாருடா. இதுல இருந்து என்ன தெரியுது? நல்ல சகுனம்னு தெரியுதுடா.
சகுனத்துக்கும் உன் பிளானுக்கு என்னடா சம்பந்தம்?
அங்க வந்து பார்.
டேய், என்னடா நீ இவ்வளவு கூட்டம்? யாரா வராங்க?
டேய், அடிக்கடி கிண்டாத, நான் தான் சொன்னேன்ல. யாருன்னு அங்க வந்து பாருடா.
டேய், என்னடா உளர்ற?
யார் உளர்றா புரியல, சொல்றேன் கேளு. டேய், நம்ம ஃப்ரெண்டு ரஹீம் இருக்கானே, அவனை பிரம்மாண்டமா வரவேற்கணும்னு ஒரு பிளான் பண்ணேன். அவன் என்ன மந்திரியா ஹீரோவா? அவன் பேர சொன்ன வந்து கூட்டம் குமீர் இருக்கு. அதனால அவன் வர்ற ரயில்ல ஒரு மத்திய மந்திரி வர்றாரு, அவர் இலவச வேட்டி இலவச சேலை ரொக்க பணம் தர்றாருன்னு ஒரு பொட்டிய போட்டேன். ஓசின்னு நம்ம மக்கள் வந்து குமிஞ்சிட்டாடாப்பா. என் கூட சேர்ந்து வாங்கணும் நீ.
தம்பி சுந்தரம், உனக்கு நல்ல மனசுப்பா. நான் திட்டுனது கூட நீ மனசுல வச்சுக்காம இலவசமா வேட்டி சேலை கொடுக்கறத என் வீட்டுல வந்து சொன்ன பாரு, நீ நல்லா இருக்கணும்ப்பா.
ஏண்டா சுந்தரம், நீ என்ன நினைச்சுக்கிட்டு இருக்க?
ஏன் என்ன
உன்னை எவ்வளவு நல்லவன்னு நினைச்சேன், இப்படி ஏமாத்தலாம் பண்ணி.
உலகநாதா, எதுவா இருந்தாலும் மெதுவா பேசுப்பா, யார் காதுலாவது விழ போகுது.
நான் அப்படித்தான் பேசுவேன்.
சத்தம் போடாம பேசியா?
எப்படிப்பா சத்தம் போடாம இருக்க முடியும்? நான் உனக்கு என்ன துரோகம் பண்ணேன்? இவங்களுக்கு எல்லாம் சொல்லியிருக்கேன், எனக்கு ஒரு வார்த்தை சொன்னியா? ஊர்ல இருக்கிற கிழவன் சொல்லாட்ட எனக்கு இலவச வேட்டி கிடைச்சிருக்காது இல்ல?
அதுவா ஒரு வேட்டி என்னையா? ஒரு வேட்டி கேட்ல போய் நில்லு, அஞ்சு வேட்டி தர சொல்றேன். போ.
அஞ்சு வேட்டியா?
தள்ளி தள்ளி அம்மா, தள்ளுமா தள்ளுமா.
தள்ளுங்க தள்ளுங்க. என்ன இது ஒரே கூட்டமா இருக்கு? என்னப்பா மந்திரியா?
யாரோ மந்திரி வராங்களாமே.
அவங்க எல்லாம் தேர்தல் வரும்போது தானே வருவாங்க. எவ்வளவு பொருளை கைப்பட்டுருக்கான்.
இல்ல வராங்களாமே.
இப்படிதான் பக்கத்தூர் ரயில்வே ஸ்டேஷன்ல போன வாரம் சூப்பர் ஸ்டார் ரஜினி வராருன்னு எவனோ ஒரு பெரிய பொருளை கிளப்பி விட்டுட்டான். உடனே அந்த ஊர் ரசிகர் மன்றத்தை சேர்ந்தவங்க எல்லாம் சேர்ந்து பெரிய கூட்டமா கூடி அமக்கலப்படுத்தி விட்டாங்க.
அப்புறம்
அப்புறம் என்ன, ட்ரெயின் வந்து தான் அவங்க சொன்னது பொய்ன்னு தெரிஞ்சு போச்சு.
அவனை சும்மாவா விட்டாங்க?
ரஜினி ரசிகர்களாச்ச, சும்மா விட்டுருவாங்களா?
ஏய் தலையா தள்ளுங்க தள்ளுங்க. ஏண்டா அஞ்சு வேட்டியா கொடுக்குறாங்க? அஞ்சு வேட்டி ஒண்ணு சும்மா விட மாட்டேன்டா. ஆத்துக்கு போனா.
ஏ ரஹீம், நீ மட்டும் சரியான நேரத்துல வந்து என்ன தடுக்கல, குறைஞ்சது ஒரு நாலஞ்சு பேரே ஆச்சும்.
அண்ணா.
டேய் ரஹீம், எப்படி பார்க்க? உன்னை பார்க்காம ஒரு வருஷம் இருந்தது, ஒரு யுகம் மாதிரி இருந்ததுப்பா. நல்லா இருக்கியா?
நல்லா இருக்கேண்ணே.
என்னடா என்ன கோலம் இது? எங்கேயாவது கோயில தேங்காய் பொறுக்கிட்டு வந்தியா?
ஐயா, அப்படிலாம் ஒண்ணும் இல்லைங்க. வர்ற வழியில ஒரு பெரிய பிரச்சனை ஆகி போச்சு. அதுல உங்க தம்பியை காப்பாத்துறதுக்காக கொஞ்சம் புகுந்து விளையாட வேண்டியதாகி போச்சு. இல்லடா
என்னது பூந்து? அதுவும் நீ.
ஏன்?
டேய் ஐயரே, உனக்கு வாலு மட்டும் தாட்டா முளைக்கல, பேரு வச்சிருக்காங்க பாரு சுந்தரம்னு. மூஞ்சில அந்த சுந்தரம் இல்லையேடா.
ஆமா, இவர் முகத்துல மட்டும் சுந்தரம் ரொம்ப வலியுது.
டேய் கொஞ்சம் சத்தமா சொல்றா, நானே கேட்டுக்கிறேன்.
இல்லண்ணே, ரிட்டர்ன் டிக்கெட் போடுறத பத்தி பின்னால தனியா பேசிக்கினேன்.
ம்,
தாதிமா
தாதிமா
ரஹீம், எங்களை பார்க்காத ஒரு வருஷமா எப்படிப்பா இருந்த?
தாதிமா,
இப்படித்தான் இருந்தான். அமெரிக்காவில அரையும் குறையுமா சுத்திக்கு இந்த இலசுகளை பார்த்துட்டு ஒன்னே மறந்துட்டான்டா. உன்னைய பாக்குறதுக்கு நீ என்ன பதினாறு வயசு குமரியா? நான் தான் தானே பாத்துக்கிட்டு இருக்கல.
சும்மா இருடா.
சும்மா பாட்டி தானே பேசுறேன். பாட்டி, நான் ஒண்ணு சொல்லவா? சொன்னா உடனே கேட்கணும்.
சொல்லுப்பா.
காலகாலத்துல ஒரு நல்ல டிக்கெட்டை வாங்கிட்டு போய் சீக்கிரம் சேர வேண்டியதான்.
திருட்டு போயமா அவனை.
ரஹீம், எப்படி பார்க்க?
நான் நல்லா இருக்கேன். நீ நீங்க எப்படி? அண்ணனோட இன்னும் ஃபைட்டு தானா? ஹாய் அமீனா கண்ணு, சச்சா உனக்காக என்ன வாங்கிட்டு வந்திருக்கேன் தெரியுமா?
ஆமா, கடல்னா நல்லெண்ணெய், விளக்கெண்ணெய், வேப்பெண்ணெய், மண்ணெண்ணெய், அவள் எண்ணெய் மொத்தமா ஒரு சட்டியில ஊத்தி என் தலையில ஊத்தி ஒரு குச்சியில தீய பிடிச்சி வை. பின்ன என்னப்பா
சரி சரி, நீங்க இப்படியே பேசிட்டு இருங்க, நான் டிஃபன் ரெடி பண்றேன்.
ம்,
நீங்க பிரியாணியை பண்ணுவீங்க. டேய், நீ ஊருக்கு போய் ஒரு வருஷம் ஆச்சு. அதுக்குள்ள நம்ம ஊர்ல என்னென்ன மாறி போச்சு தெரியுமா? செடி மரம் ஆயிருச்சு, பூ காய் ஆயிருச்சு, காய் கனி ஆயிருச்சு. இன்னும் என்னென்னமோ பூத்து குலுங்கி தெரு வழியா போய்கிட்டு இருக்கு. போறே வர அள்ளிக்கிட்டு இருக்கான்.
ஏன் நீ எல்லாம் வேண்டியதானே?
என்னவே அள்ள விடுறான். அதுக்கெல்லாம் ஒரு பர்சனாலிட்டி வேணும்டா. ஏதோ ஒன்ன வச்சு பிக்கப் பண்ணி நான். ஏய் போதும், எல்லாம் அங்க வந்து காட்டுவா.
வாங்க.
என்ன மாமி நீங்க இப்படி பண்ணிட்டே? உங்க ஆத்து காரியம்னா இப்படி லேட்டா வருவேளா?
பாத்துமா,
இத்தனை நாழி ஆயிடுச்சு. சரி சரி, உள்ள போங்க. ஆமா, மன்னி குழந்தைகள்லாம் எங்க? இதோ பின்னாடியே வந்துட்டு இருக்கா, வாங்கோண்ணா.
உள்ள போங்க.
ஏண்டா ரஹீம், அவ்வளவு தூரத்துல இருந்து பிளேட்ல வந்தீங்க, நேரம் இங்க இறங்க வேண்டியதானப்பா.
வாங்க.
டேய் சுந்தரம், நம்ம பாஸ்கர் வீட்டுல என்னடா விசேஷம்? நாதஸ்வரம் அது இதுன்னு ஒரே அமக்கலமா இருக்கு.
யார் இந்த ஏத்த வீட்டுல இருந்தா பாஸ்கர், அவனை பத்தி சொல்றியா?
டேய், அவன் ஊரை காலி பண்ணி போய் ஒரு வருஷம் ஆகுது. யாரோ கோயில் அதிகாரி தான், அவர் குடி வந்திருக்காரு. ஆனா அந்த வீட்டுல ஒரு பிப்பா வந்திருக்கு பாத்துக்க. பிகர்னா பிகர், டக்கர் பிகர்ரா. அந்த பொண்ணு இன்னைக்கு ஏதோ வயசுக்கு வந்துருச்சான்.
ஐயோ டேய்,
அதுக்காக இன்னைக்கு புனித நீராட்டு விழாவாண்டா. அதுக்கு தான் நம்மள கூட்டம்.
இவ்ளோ பூ இருந்து என்னடா பிரயோஜனம்? அந்த பூவை பார்க்க முடியலடா.
நான் பாத்துட்டேனே.
டேய் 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 டேய், ரோக பண்ணாதடா, நான் உன் ஃப்ரெண்டு தானே. டேய், அந்த பொண்ணு எப்படிடா இருப்பா கொஞ்சம் சொல்லுடா. டேய்
இரு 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 இரு. தம்பி, நீங்க ரெண்டு பேரும் கொஞ்ச நேரம் வெளியே இருங்க. இது பெரிய மனுஷங்க சமாச்சாரம், நான் உங்களுக்கு அப்புறமா சொல்றேன். கோ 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 கோ.
சரி சரி.
டேய் வெளியில வா வச்சுக்கிறேன்.
என்னப்பா
டேய் நீ மேட்டருக்கு வா.
சொல்றேன் கேட்டுக்க. எந்த கலைஞனும் அவளை சிலை வடிப்பான், எந்த புலவனும் அவளை பாட்டில் வைப்பான், அந்த இயற்கையும் அவள் மேல் காதல் கொள்ளும், அவள் நினைவாலே என் காலம் செல்லும், நான் பார்த்ததிலே அவள் ஒருத்தியைத்தான் நல்ல அழகி என்பேன்.
டேய் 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 அங்க பாருடா, நீ சொன்ன பொண்ணுதாடா அது.
நல்ல என்னடா அட பாவி, போடா உன் பார்வையில மண்ணு விழுவ, குடிய கெடுக்க பாத்தியடா. அது அவங்க அம்மாடா, அவங்க அம்மா.
அம்மாவா? டேய் அவங்க அம்மாவே இப்படின்னா அப்ப பொண்ணு?
கைய போற கைய போற கைய போற கைய போறா.
டேய் டென்ஷன் ஆக்காதடா.
இல்லடா கையே இப்படின்னா கால போற கால போற கால போறா.
டேய்
அந்த பொண்ணோட காலே இப்படின்னா கையை எப்படி இருக்குன்னு நீங்க கற்பனை பண்ணி பாடுறா.
அதான் முதல்ல பார்த்தோம்ல.
ஓ அதான் பார்த்தாச்சா? எப்படியோ மொத்தத்துல பார்த்தானுப்பா.
டேய் அறுக்காத கொன்னுடுவேன். அதான் ஒண்ணு ஒண்ணா பாத்துட்டு இருக்கோம்ல.
ஏய் சந்திரலேகா, உன் போட்டோ புக்ல வந்திருக்குடி.
சும்மா பூ சுத்தாதடி, ஏற்கனவே தலை நிறைய பூ வச்சிருக்கேன்.
நிஜமா தாண்டி, இந்த வாரம் குமுதத்துல உன் போட்டோ வந்திருக்கு.
ஏய் என்ன கிண்டலா? ஏன் போட்டோ எதுக்குடி பத்திரிக்கையில வருது?
இத பாரு,
எங்கடி இருக்கு? ஏதோ கை போட்ட படத்தை காமிச்சிட்டு ஏன் படங்கிற?
அது உன் கைதான். நான் தான் உனக்கு சந்தனம் தேய்ச்சி விடுறேன் பாரு. இதுக்கே இப்படி மலைச்சிட்டியே. இந்த வார புக்ல உன் கால் போட்ட படம் வந்திருக்கு. இதுல இருந்து என்ன தெரியுது? ஆக மொத்தம் உன்னை ஒருத்த லவ் பண்றான்னு தெரியுது. எங்களுக்கெல்லாம் இன்னும் அந்த சான்ஸ் வரல இல்லடி.
அடி ஜூட்
ம்
சிங்கம்டா.
யா
ஜன்னல் ஓட்டில கரெக்டா அடிச்சு விட்டேடா. டேய் பாக்குதுடா, கேமரா போட்டாடுறா போட்டாடுறா போட்டாடுறா.
போடா, பொண்ணை போட்டுறா ஜன்னலை போட்டு அடக்குற, போய் மாலை போட்டு மாட்டி வச்சு பூஜை பண்ணு. போதும்டா உன் சாவகாசம். உனக்கெல்லாம் ஒரு லவ்.
ஜமால் பாய், இனிமேலு அல்லா தயவால எல்லாமே சக்சஸ் தான்.
முஸ்தபா, கோடி கணக்குல பணம் போட்டிருக்கோம். நான் இந்த தொழிலுக்கு புதுசு. எல்லாத்துக்கும் மேல நான் உயிரே வச்சிருக்கிற என் தங்கச்சி சலீமா பேர்ல இதை பண்றேன்.
சலீமா பேர்ல பண்ண என்ன, ரஹீம் பேர்ல பண்ண என்ன, எல்லாமே நம்ம வீட்டுக்கு தானே வரப்போகுது. என்னங்க நான் சொல்றது?
எப்ப நிக்க வச்சிருக்கீங்க?
இன்ஷா அல்லாஹ்.
அப்ப தாவத்து இருக்கு,
விருந்து இல்லாம நிக்கவா?